ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் தூத்துக்குடி கிளை சங்கத்தின் சார்பில் இருபத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று தூத்துக்குடி தெப்பக்குளம் மாரியம்மன் கோயில் வளாகம் மற்றும் அரசு மருத்துவமனை வளாகத்தில் பசித்தோர் முன்னூறு நபர்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான லெமன் சாதம் குருநாதர் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பாக வழங்கப்பட்டது. வழங்கியவர்கள் சி எம் திரு தோனி மற்றும் புதியம்புத்தூர் லக்ஷ்மி டிரேடர்ஸ் ஓனர் திரு மாரிமுத்து மற்றும் அனாஸ் கிளாஸ் ஒர்க் ஓனர் அனாஸ் மற்றும் மகாலட்சுமி ஐயங்கார் பேக்கரி ஓனர் திரு பாலகுரு மற்றும் ஸ்ரீவாரி மெடிக்கல் ஓனர் திரு திருமலைக்குமார் மற்றும் திரு எஸ் வேல்சாமி. இன்றைய அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த அன்பர்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மக்களாகிய நீங்களும் இதுபோன்ற தான தரும பணிகளில் பங்கு கொள்ள விரும்பினால் தொடர்புக்கு திரு பாஸ்கர், அலைபேசி எண் ஒன்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் எட்டு நான்கு எட்டு ஐந்து ஆறு. நன்றி, வணக்கம்.
அகத்திய சன்மார்க்கம் கொண்டிட்ட அரங்கனே அவதார கும்ப.